மரணம் என்பது அனைவருக்கும் வரக்கூடியதே. மரணத்தை நேசிக்க வேண்டும், ஆனால் விரும்பக்கூடாது என்பதாக Islam சொல்கிறது. மரணம் என்பது முழுமையான அழிவு கிடையாது. உடலுக்கும் உயிருக்கும் இடையே உள்ள தொடர்பு துண்டிக்கப்படுவதுதான் மரணம். மரணத்திற்குப் பிறகுதான் ஒரு பெரிய வாழ்க்கை மறுமையில் காத்துக் கொண்டிருக்கிறது. மரணத்திற்குப் பிறகு என்ன நடக்கும் என்பது பற்றி குரான் மற்றும் ஹதீஸ்களில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. இதை நாம் அனைவரும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் அதற்கான செயல்பாடுகள் செய்வது கிடையாது. நீங்கள் மரணம் குறித்து அறிந்ததை மிருகங்கள் அறிந்திருந்தால் அவற்றில் கொழுத்தவையை நீங்கள் ஒருபோதும் உண்ண முடியாது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். மரணத்துடைய பயத்தால் மிருகங்கள் எதையும் சாப்பிடாது என்பது அர்த்தத்தில் இது சொல்லப்பட்டது. அதனால்தான் எப்போது மரணத்தை அல்லாஹு தீர்மானித்து வைத்திருக்கின்றானோ அப்போதுதான் ஒருவனுக்கு அது நிகழும். ஒருமுறை இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உயிரை எடுப்பதற்காக மலக்குல் மௌத் வருகை தந்தார். அதற்கு இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இப்படி கேட்டார்கள்: ஓ மலக்குல் மௌத், ஒருவன் தனது நண்பனின் உயிரை எடுப்பதுண்டா? மலக்குல் மௌத் அதை கேட்டு அல்லாஹுவிடம் திரும்பினார். அல்லாஹு கூறினான், அவரிடம் சென்று சொல், ஒருவன் தனது நண்பனின் சந்திப்பை வெறுப்பானா? மலக்குல் மௌத் திரும்பி வந்து சொன்னார். அதைக் கேட்டு இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் கூறினார், இப்போது என் ரூஹை எடுத்துக் கொள்ளுங்கள். இது இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹுவிற்கும் இடையே நடந்த ஒரு சுவாரஸ்யமான சம்பவமாகும். ஆக எவ்வளவு பெரிய துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அல்லாஹுவை சார்ந்திருப்போம். மறுமைக்கான ஏற்பாடுகளை நன்மைகளின் மூலம் செய்வோம், இன்ஷா அல்லாஹ்.